ராகு காலம் யமகண்டம் மட்டும் எப்படி சார் ஒவ்வொருத்தருக்கும் வந்து கரெக்டா அதே மாதிரி பொருந்தும்?
எந்த தேதியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த வார நாட்களாக இருந்தாலும் அந்த நாளில் குறிப்பிட்ட 1.5 மணி நேரம் இந்த ராகு பகவான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த நேரம்தான். எந்த ராசியாக இருந்தாலும் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது எல்லோருக்கும் எப்படி ஒரே மாதிரியான கருத்துக்கள் இருக்குதோ, ஒரே மாதிரியான ஐதீகம் இருக்குதோ, அதே மாதிரி அந்தந்த நாட்களில் ராகு காலம் அப்படிங்கிறது.
ஹாய் வியூவர்ஸ், welcome to ஆன்மீக தகவல். நம்மளுக்கு இருக்க ஆன்மீக சந்தேகங்கள்ல நம்ம Rajayogam Dr.K.Ram sir ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ரொம்ப அழகாவே வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு எனக்கு இருக்கிற கொஸ்டின் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிட்டு அவர்கிட்டயே நம்ம வந்து கேட்டிருப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு எங்களோட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில இருக்கும் போது இந்த ராகு காலம் யமகண்டம் மட்டும் எப்படி சார் ஒவ்வொருத்தருக்கும் வந்து கரெக்டா அதே மாதிரி பொருந்தும்?
அதாவது இந்த ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷாலும் ஒவ்வொரு ராசியை சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த யமகண்ட ராகு காலம் மட்டும் எப்படி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பொருந்தி வருங்கிற கேள்வி ஒரு சில பேருக்கு இருந்துட்டு தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது எத்தனை பேர் எத்தனை ராசியில் இருந்துட்டு இருந்தால் கூட வார நாட்கள் அப்படிங்கிறது 7 தான். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு 7 நாட்கள் தான். வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு 7 நாட்கள் இருந்துட்டு இருக்குது. இந்த 7 நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த வார நாட்களை மாற்ற முடியாது. அதே மாதிரி வார நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நமது முன்னோர்கள் 5000 வருஷத்துக்கு முன்பாகவே கோவணம் கட்டி அதை வந்து உறுதியாக இறுதியாக சொல்லி வச்சிருக்காங்க. செவ்வாய் அப்படின்னா செவப்பாத்தான் இருந்துட்டு இருக்கும், பழுப்பு நிறமாக இருந்துட்டு இருக்கும், நெருப்பு கிரகமாக இருந்துட்டு இருக்கும். சூரியன் அப்படிங்கிறது வந்து வான மண்டலத்தில் இவ்வளவு தூரத்தில் இருந்துட்டு இருக்குது. அந்த சூரியன் மூலமாக ஒரு மனுஷாளுக்கு எந்த மாதிரியான ஆதிக்கம், எந்த மாதிரியான யோகம், இதையெல்லாம் வந்து நமக்கு நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் கணினி அல்லது கம்ப்யூட்டர் இல்லாமலேயே வெறும் கயிறை மட்டுமே வீசி வான மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட மனித உடலுக்கு பூலோகத்துக்கு வாழ்வியலில் சம்பந்தப்படக்கூடிய முக்கியமான 27 நட்சத்திரங்களை கணக்கில் எடுத்துட்டு அந்த 27 நட்சத்திரங்களை வந்து ஒரு ராசிக்கு 3 பிரிவாக பிரித்து அதில் வந்து 12 ராசியாக 9 கிரகங்களாக 27 நட்சத்திரங்களாக நமக்கு சாஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சாஸ்திரத்துல 7 நாட்களுக்கும் 7 கிரகத்துடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ராகு பகவான் கேது பகவானுடைய ஆதிக்கத்திற்கு தனியாக வார நாட்கள் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த ராகு பகவானும் கேது பகவானும் வார நாட்கள்ல, அதாவது ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கமும் மற்ற கிரகத்துடைய பங்கு அதிகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் இருந்தால் கூட அந்த கிரகத்துடைய ஆதிக்கத்துல இடையில புகுந்து ராகு காலம் அப்படிங்கிற 1.5 மணி நேரம் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டக்கூடிய தகுதி கருநாகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுக்கு மிகுதியா இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி எந்த நாளாக இருந்தாலும் எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட சென்னாகம் என்று சொல்லக்கூடிய இந்த கேது பகவான் தன்னுடைய ஆதிக்கத்துல, அதாவது எந்த நாளாக இருந்தாலும் எந்த ஒரு கிரகத்துடைய ஆதிக்கமாக இருந்தாலும் இந்த சென்னாகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் யமகண்டம் அப்படிங்கிற பெயர்ல தன்னுடைய ஆதிக்கத்தை குறிப்பிட்ட 1.5 மணி நேரம் நிலைநிறுத்தக்கூடிய தகுதி அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் சாஸ்திர ரீதியாக எந்த கிரகத்துக்கு வந்து ஆதிபத்தியம், எந்த கிரகத்துக்கு வலிமை இருந்தால் கூட இந்த ராகு பகவான் கேது பகவான் என்று சொல்லக்கூடிய சர்வ கிரகங்களுக்கு எல்லா கிரகத்தை விட, அதாவது மற்ற 7 கிரகங்களை விட வலிமை அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எந்த தேதியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், எந்த வார நாட்களாக இருந்தாலும் அந்த நாளில் குறிப்பிட்ட 1.5 மணி நேரம் இந்த ராகு பகவான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த நேரம் தான் ராகு காலம் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் அந்த நாளில் இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். ஆனால் அதுவே திங்கக்கிழமையாக இருந்தது அப்படின்னா காலையில் 7:30 to 9 ராகு காலம். அதுவே செவ்வாய்க்கிழமையாக இருந்தது அப்படின்னா மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் ராகு காலம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையாக இருந்ததுன்னா காலையில் 10:30 to 12 ராகு காலம். இந்த மாதிரி தன்னுடைய ராகு காலத்தை வேணால் மாற்றி இருக்கிறதே தவிர்த்து நீங்கள் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த ராகு என்ற அந்த பிடியிலிருந்து தப்ப முடியாது, தப்பிக்கவும் முடியாது அப்படிங்கிறது மனுஷ குலத்துக்கும் அல்ல, மனுஷ குலத்துக்கு மட்டுமல்ல, கண்டிப்பாக அதாவது நவ கிரகங்களில் மற்ற கிரகத்துக்கு கூட இந்த மாதிரியான ஆளுமை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதனால ஒவ்வொரு நாளும் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த நாளில் வரக்கூடிய ராகு கால நேரம் மட்டும்தான் மாறுபடுது. ஆனால் ராகு காலம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரி. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எந்த ராசியாக இருந்தாலும் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது எல்லோருக்கும் எப்படி ஒரே மாதிரியான கருத்துக்கள் இருக்குதோ, ஒரே மாதிரியான ஐதீகம் இருக்குதோ, அதே மாதிரி அந்தந்த நாட்களில் ராகு காலம் அப்படிங்கிறது எந்த ராசியாக இருந்தாலும் எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியான நேரத்தில் ராகு காலம் அப்படிங்கிறது தான் நிர்ணயிக்கப்பட்டு இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ராகு காலத்தை வந்து நாம் சாதாரணமாகவே தினசரி காலண்டரில் அல்லது பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி ராகு காலம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேர் ராகு காலம் அப்படிங்கிறது பயப்பட்டுக்கிட்டு இருந்துட்டு இருக்கிறோம். அந்த ராகு காலத்திலும் மிகப்பெரிய நன்மைகள் நடந்துகிட்டு இருக்குது இந்த பூலோகத்தில் அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும்.
சார், ஒரு சின்ன கேள்வி, எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராகு காலம் நல்லது பண்ணுமா சார்?
அதாவது நம்ம நிகழ்ச்சியில சொன்னது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா லக்னதாரர்களுக்கும் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் ராகு காலம் அப்படிங்கிறது அந்தந்த கிழமையில ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் அந்த ராகு காலம் அப்படிங்கிறது எல்லா ராசிகளுக்கும் ஒரே மாதிரி நன்மையை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா அது உண்மையாக இருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசி வேணா ஒன்றா இருந்துகிட்டு இருக்கலாம், லக்கணம் ஒரே லக்கணம் வந்துகிட்டு இருக்கலாம், நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் வந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் அந்தந்த ராசியில வந்து, அதாவது ஒரே ராசியை சேர்ந்தவங்க பல கோடி பேர் இருந்துட்டு இருப்பாங்க, ஒரே நட்சத்திரத்துல வந்து பல கோடி பேர் இருந்துகிட்டு இருப்பாங்க, ஒரே லக்னத்துல வந்து பல பேர் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு ஜாதகம் மற்றவங்களுக்கு இருக்காது. அப்ப இந்த ராகு காலம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரே நேரத்துல வருவது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இதே ராகு காலம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நன்மையை கொடுக்குமான்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல இந்த ராகு பகவான் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய, சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய, நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த ஸ்தானங்கள் இருந்துட்டு இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி ராகு பகவான் வந்து நல்லது பண்ணுவாரு, ராகு காலமும் நல்லது பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல இந்த சர்ப்ப கிரகத்துக்கு மத்தியில, அதாவது சர்ப்ப கிரகத்துக்கு பஞ்சமஸ்தானத்துல எந்த மாதிரியான கிரகம் இருந்துகிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்வியல்ல ராகு காலம் நன்மையை அல்லது வந்து ஒரு சில அனுபவங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்துல இந்த ராகு பகவான் சனி பகவானோடோ அல்லது குரு பகவானோடோ சேர்ந்து இருந்தது அப்படின்னா அவர்களுக்கும் இந்த ராகு காலம் வந்து மிக மிக நன்மையை கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான விதியா இருந்துட்டு இருக்குது. ஆக ராகு காலம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒரே மாதிரி ஒரே நேரத்துல வருவது உண்மை. ஆனால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரியான நன்மையை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா கொடுக்காது, கொடுக்கவும் முடியாது அப்படிங்கிறதா சாஸ்திர ரீதியான ஆழமான உண்மை.
ரொம்ப நன்றி சார். இந்த நிகழ்ச்சியில உங்களால ராகு காலத்தை பத்தி ரொம்ப தெளிவா வந்து நாங்க வந்து புரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இன்னொரு ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். புதுசா பாக்குறவங்க மறக்காம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.